ஸ்கூல் ரீஓப்பன் டைம் ஆகிடுச்சு. ஸ்கூல் திறந்தால் இனிமேல் டெய்லி வந்து காலையில் one pot meal மாதிரி சட்டுன்னு வேகமாக செய்கிற மாதிரி சூப்பரான ரைஸ் ரெசிபீஸ் நமக்கு தேவைப்படும். அந்த மாதிரி நிறையா rice recipe Chettinad cook book சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான one pot meal நிறைய ஃப்ரைட் ரைஸ் வெரைட்டியில் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பட்டாணி சாதம் பார்க்க போகிறோம். பட்டாணி சாதம் ஒரு காம்பினேஷன் சைட் டிஷ்ஷோடு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ginger potato பண்ணியிருக்கேன். நார்மல் பொட்டேட்டோ மசாலா இல்லை, இது ஜிஞ்சர் பொட்டேட்டோ மசால்னு சொல்லிட்டு ஜிஞ்சர் ஃப்ளேவரில் பொட்டேட்டோ மசால் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக, இதுவும் ஈஸியாக பண்ணிடலாம். மேரினேட் பண்ணி ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் இதுவுமே. ginger potato மசால் பட்டாணி சாதத்துக்கு, பீஸ் புலாவுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல் காம்பினேஷனாக இருக்கும். அது கூட cucumber ரைத்தாவும் பண்ணியிருக்கேன். காலையில் நீங்கள் எழுந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இப்படி எதுவுமே கட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். ரொம்ப ஈஸியான இந்த மூணு ரெசிபியும் பார்க்குறதுக்கு வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரைட் ரைஸை தாளித்து குக்கரில் வச்சுட்டு நம்ம பொட்டேட்டோ மசால், ரைத்தா ரெண்டுமே சட்டுன்னு ஒரே டைமில் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் குறைஞ்சது ஊற வச்சுருங்க. ஊற வச்சு செய்யும்போது எந்த அரிசியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ கழுவிட்டு ஊற வச்சிடுறேன். இதுக்கு பட்டாணி வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா அரை கப்லேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் பட்டாணி எடுத்துக்கலாம். பட்டாணி நிறைய போட்டோம்னா நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் பட்டாணி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஃப்ரோசன் பட்டாணி தான் கிடச்சிது, அதனால் ஃப்ரோசன் பட்டாணி வச்சுருக்கேன். இந்த சாதத்துக்கு நான் வந்து காஞ்ச பட்டாணி கூட பயன்படுத்தலாம். ஆனால் அது முதல் நாளே ஊற வச்சுட்டு ரெடியாக நீங்கள் ஒரு ஸ்டீம் குக் பண்ணி கூட ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஏன்னா பாஸ்மதி அரிசி சீக்கிரம் வெந்துடும். பட்டாணி முதல் நாள் ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு தாராளமாக எடுத்து நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாஸ்மதி அரிசி ஊறிடுச்சு. பாஸ்மதி அரிசி ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், குக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டாணி ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, அது கூடவே சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுகர் எதுக்குன்னு கேட்பீங்க. இந்த சுகர் சேர்க்கும்போது இந்த பட்டாணி சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மைல்டாக அந்த சேர்த்ததே தெரியாத இனிப்பு சேர்த்ததே. இப்போ அரிசி ஊறிடுச்சு. குக்கரை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயும் கொஞ்சோண்டு நெய்யும் சேர்த்து விட்டுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெயும் 1 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெறும் எண்ணெயில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால நெய் சேர்த்துருக்கேன். சீரகம் மட்டும்தான் இதுக்கு சேர்க்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவுமே தேவையில்லை. 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்து அது நல்லா பொரிஞ்சு வரும்போது 1 டீஸ்பூன் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த சுகரையும் சேர்க்க போகிறோம். வேறு எந்த ஒரு தாளிதமும் வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்கல. இது கேரமலைஸ் ஆகணும். இந்த சுகர் சேர்த்து அப்படி லைட்டாக ப்ரௌன் கலரில் வரும்போது அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்தலாம். அப்படி இல்லைன்னா சீரகம் முந்திரி பருப்பு ரெண்டையும் சேர்த்து பொன்னிறமாக லைட்டாக பொன்னிறமாக வரும்போது சுகர் சேர்த்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சுகரை சேர்த்துட்டேன், அதனால் இப்போ தான் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்ச பட்டாணி இதையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியும் இதில் சேர்க்க போகிறோம்.
சேர்த்து இதுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் தண்ணியிலையும் சேர்க்கலாம். தேங்காய் பாலில் செய்யும்போது இன்னும் சுவை அதிகமாக கிடைக்கும். நான் தேங்காய் பாலில் தான் எப்பயும் செய்கிறது உண்டு பீஸ் புலாவு. பட்டை கிராம்பு தாளிக்கிறவங்க பட்டை கிராம்பு தாளிச்சிருப்பாங்க. எனக்கு அந்த சுவை வேண்டாம், ரொம்ப மைல்டாக வேணுங்கிறதுனால சீரகம் மட்டும் தாளிச்சிட்டு அரிசியும் சேர்த்துட்டு இந்த அரிசி சாதத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். தேங்காய் பால் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணிங்கிறதுனால 1 கப்பு தேங்காய் பாலும் 1 கப்பு தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். 1:2 அப்படிங்கிறதுல அந்த 2வில் வந்து 1 வந்து தேங்காய் பால், 1 வந்து தண்ணி. 1 கப் ரைஸுக்கு 1 கப் தேங்காய் பாலும் 1 கப் தண்ணியும் சேர்த்து அப்படியே மூடி வைக்க போகிறோம். ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ண போகிறோம். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக குக் ஆகிடும். இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இந்த சுகர் சேர்க்கும் போது மைல்டாக அந்த ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும் அந்த பட்டாணிக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாதம் செஞ்சு பாருங்கள். தாளிக்கிறது வந்து பட்டை கிராம்பு சீரகம், அது அவங்கவுங்க விருப்பம்தான். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மனம் தேவைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ 2 சவுண்டு வந்துருச்சு, ஆற வச்சிடலாம். ஆற வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே அழகாக மலர்ந்து வந்திருக்கு. எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே கட் பண்ண வேண்டாம். அவ்வளோ சிம்பிளான இந்த பட்டாணி சாதம் ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட சைட் டிஷ் காம்பினேஷனாக நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஜிஞ்சர் ஃப்ரை பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜிஞ்சர் வந்து 1 இன்ச் அளவுக்கு ஜிஞ்சர் எடுத்து தோல் சீவிட்டு துருவிக்கோங்க. இது நல்லா துருவி தான் பயன்படுத்தணும். இது நல்லா துருவிட்டிங்கன்னா சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இஞ்சி சேர்த்ததே தெரியாது, ஆனால் அந்த இஞ்சியோட மனம் வந்து அந்த உருளைக்கிழங்குல நல்லா சார்ந்திருக்கும். அதனால் இஞ்சியை நல்லா துருவிக்கோங்க. இந்த மாதிரி நான் துருவி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் இந்த அளவு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன், ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் 2 கிழங்கு எடுத்திருக்கேன். 2 கிழங்குக்கு 1 டீஸ்பூன் அளவு துருவின இஞ்சி இருந்ததுன்னா சரியாக இருக்கும். ஜாஸ்தி போட்டாலுமே நல்லாயிருக்கும். இந்த மசாலா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அந்த கிழங்குல நம்ம கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறோம். காரப்பொடி, அதாவது பிளெயின் ரெட் சில்லி பவுடர், இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். Plain red chilli, pure red chilli powder சேர்த்துட்டு துருவன இஞ்சியும் சேர்த்து இந்த ஜிஞ்சர் பொட்டேட்டோவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி சேர்க்கறதுனால அதோட காரம் இருக்கும். அதனால் மிளகாய் பொடி நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இஞ்சி காரம் வேறு இருக்கும் இல்லையா, அதனால் உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா பெசரி விட்டுருங்க. பெசரிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ரொம்ப நேரம் ஊறணுங்கிறதெல்லாம் இல்லை. பெசரி வச்சுட்டு நம்ம சாதத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை தாளிக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த சாதம் பார்த்திங்கன்னா இப்போ உடனே நம்ம குக்கர்லேருந்து திறந்த உடனே ஒரு கரண்டி போட்டு கிண்டாதீங்க. எப்பயுமே எந்த சாதமுமே குக்கர்லேருந்து திறந்த உடனே ஒரு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நான் இதை ரெடி ஆனதுக்கப்புறம் பொட்டேட்டோ எல்லாம் கட் பண்ணிட்டு வந்தேன். இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. திறந்து வச்சுருந்தேன், ஓரளவு ஆறிடுச்சு லைட்டாக. இது பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பேனை சூடு பண்ணிவிட்டு சோம்பு சீரகம் சேர்த்து இந்த பொட்டேட்டோவை நம்ம தாளிக்க போகிறோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். உருளைக்கிழங்கு பொதுவாக சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு தண்ணி தேவை இருக்காது. நம்ம மேரினேட் பண்ணதில் கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது இல்லையா, அதோட வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு அப்படியே கிளறி கிளறி விட்டு வேக விட்டுடலாம். அப்படி வெந்தாவே உங்களுக்கு நல்லா ரோஸ்ட்டாக வந்துடும். அந்த இஞ்சியோட மணம் சூப்பராக அட்டகாசமாக வருது. இதை அப்படியே கிளறி விட்டு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து தக்காளி சுவை இதில் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் தக்காளி சேர்க்க போகிறேன். அது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நீங்கள் இப்படியே வறுத்துட்டு மிளகு தூள் தூவிட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு தக்காளி சேர்க்குறேன். தக்காளியும் சேர்த்துட்டு அது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்து மூடி வச்சு நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு தண்ணி தேவையாக இருந்தால் தொளிச்சு வேக விட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். இப்போ இந்த சாதம் பார்த்திங்கன்னா இந்த பவுலில் நல்லா உதிரு உதிராக அட்டகாசமாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கேரமலைஸ்டு ரைஸ் வந்து மைல்டு ஸ்வீட்டு, மைல்டு காரம் எல்லாமே ரொம்ப மைல்டாக இருக்கும் இந்த சாதம். இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணிட்டெல்லாம் இருக்க வேண்டாம். சட்டுன்னு பட்டாணி இருந்ததுன்னா தாளித்து அரிசி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரே விசிலில் சூப்பரான சாதம் ரெடி ஆயிரும். அந்த கேஷ்யூ டேஸ்ட்டும் உங்களுக்கு இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டாணி டேஸ்ட்டு, அந்த கேஷ்யூவோட டேஸ்ட்டு, அந்த மைல்டாக அந்த சுகரோட டேஸ்ட்டு, இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் இந்த சாதம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு சூப்பரான காம்பினேஷன் பொட்டேட்டோ ஜிஞ்சர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு, சாஃப்டாக வந்துடுச்சு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தால் கறி, சிக்கன் கறி, ஃபிஷ் கறி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சாலும் இந்த பீஸ் புலாவுக்கு வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ஹாலிடேஸில் வந்து டைம் நிறையா இருக்கும்போது அப்படி செஞ்சு சர்வ் பண்ணலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். இந்த ஜிஞ்சர் ஃப்ரைக்கு வந்து மிளகுத்தூள், பொட்டேட்டோக்கும் மிளகுத்தூளுக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன் நல்லாயிருக்கும். Peas pulao ginger potato fry ready ஆகிடுச்சு. Cucumber ரைத்தாக்கு வந்து cucumber நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு அப்படியே துருவிக்கோங்க. கொஞ்சம் கேரட்டும் நீங்கள் துருவிக்கலாம். நான் வெறும் cucumber மட்டும்தான் துருவிட்டு தயிரில் போட்டிருக்கேன். தாளிக்கணுன்னா தாளிச்சிக்கலாம். நான் மிளகு ஜீரகம் உப்பு மட்டும் போட்டு கலந்து விட்டுருக்கேன். மார்னிங் ஹவர்ஸில் ஈஸியாக குக் பண்ணக்கூடிய அந்த 3 ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.